கௌசல்யா அம்மாவுக்கு முன் கோவம் எப்பயுமே ஜாஸ்தியாக வரும். எப்பயும் யார் கூடயும் சண்டை போடாமல் அவங்களால இருக்கவே முடியாது. கௌசல்யாவோட குணத்தை சகிச்சுக்கிட்டு ரகுராம் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாரு. யாரோடையும் எந்த சண்டையும் போடக்கூடாது, அப்படியே அமைதியாக போயிடுவோன்னுட்டு வாழ்வாரு ரகுராம். ஒரு நாளைக்கு எதுவுமே நடக்காத மாதிரி வீட்டில் உட்காந்துட்டு கௌசல்யா அவங்களோட கணவர் ரகுராம் கிட்ட இப்படி சொன்னாங்க. என்னங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்கீங்க? யாரும் என்கிட்ட சரியா பேசக்கூட மாட்டேங்கிறாங்க, சண்டை கூட போடுறதில்ல. என்ன, நான் ஒரு பேய் ராட்சசி, எல்லாரையும் ஏதாவது செஞ்சிருவேன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் பயமுறுத்தி வச்சிருக்கீங்களா நீங்க? எனக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட பேசுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா நீங்க என்னடானா இப்படி ஏதோ சொல்லி வச்சிருக்கீங்க போல, யாரும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நானும் சந்தோஷமா எல்லாரோடையும் இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா எதுவும் நடக்கவே மாட்டேங்குது. நான் நீங்க என்ன கேட்டாலும் சமைச்சு தந்துட்டு இருக்கேன். இவ்வளோ வருஷமா ஒரு நாளைக்காவது உங்களுக்கு சமையல் செய்யறத நான் தவிர்த்திருக்கேன்னா என்ன கேட்டாலும் உடனே உடனே செஞ்சுட்டு இருந்திருக்கேன். ஆனா நீங்க பாருங்க என்ன எப்படி சொல்லியிருக்கீங்கன்னு.
என்ன கௌசல்யா, எல்லாத்தையும் இப்படி சீரியஸா எடுத்துக்கிற? நீ மோசம் செஞ்சேன்னுட்டு நான் என்னைக்கு சொன்னேன்? நீ எல்லாத்தையும் இப்படி சீரியஸா எடுத்துக்கிட்டேன்னா எப்படி? நான் அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை. உன்னை நான் பேய் அதெல்லாம் சொல்லவே இல்லை யார்கிட்டயும். எதுக்கு தேவையில்லாத வீண் பிரச்சனை சண்டைன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன் இப்படி எல்லாம் நீ எடுத்துக்கிற சொல்லு? எல்லாத்தையும் லைட்டா எடுத்துக்கோ. லைட்டா எடுத்துக்கிட்டாதான் வாழ்க்கைய வாழ முடியும். எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துக்க கூடாது கௌசல்யா, புரிஞ்சுதா? எதுவா இருந்தாலும் எல்லாம் சமாளிச்சுக்கலாம். தைரியமா இரு, பொறுமைய கையாளுற வழிய பாரு. நீ வேற ஏன் கௌசல்யா எப்ப பார்த்தாலும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க? நம்மளோட வீட்டு பேர் தானே போகுது, அதெல்லாம் நீ யோசிக்க தேவையில்லையா? யாரோடையும் சண்டை போடாம உன்னாலையும் இருக்க முடியல. இப்படியே இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறவங்க நம்ம பையனுக்கு பொண்ணு கொடுக்காமயே போயிடுவாங்க. இந்த ஜென்மத்துல அவனுக்கு கல்யாணம் நடக்கிற வாய்ப்பே இல்லாம போயிடும். அதுவும் உன்னால இப்படி ஆகுறத என்னால சகிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அவனுக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சீன்னா யாரோடையும் சண்டை போடாம அமைதியா இருக்க பழகிக்கோ கௌசல்யா. என்ன இது சின்ன குழந்தை மாதிரி?
ஆமா ஆமா, இப்போ வந்து நான் என் பையன் கல்யாணம் நடக்கிறதுக்காக நான் என்ன வேற ஊருக்கா போக முடியும்? என்னாலெல்லாம் முடியாதுங்க. நான் என்னங்க தப்பு பண்ணேன் அவனுக்கு கல்யாணம் நடக்காம இருக்கிறதுக்கு? அக்கம் பக்கத்துல விசாரிச்சாங்கன்னா வாய் மட்டும் அதிகம்னு வேணா சொல்லிக்க சொல்லுங்க. என்னாலெல்லாம் என்ன மாதிரி தான் இருக்க முடியும். இதுக்காக நான் என்ன மாத்திக்க முடியுமா என்ன? ஏங்க எப்ப பார்த்தாலும் என்னையே குறை சொல்றீங்களே, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் தானே என் கூட சண்டை போடுறாங்க. அவங்க சண்டை போடுறதுனால தானே நானும் சண்டை போடுறேன். ஒரு தடவையாவது அவங்க செய்யற தப்ப நீங்க சொல்லி காட்டிருக்கீங்களா? ஆனா என்னை மட்டும் எப்ப பார்த்தாலும் சொல்லி காட்டுங்க. நான் தான் உங்களுக்கு இளிச்ச வாயா கிடைச்சேன்னா சொல்லி காட்டுறதுக்கு நான் என்ன ராட்சசியா என்ன? ரெண்டு பக்கத்துலயும் என்ன நியாயம் என்ன தப்பு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் யார் மேல தப்புன்றத பேசணும். எப்ப பார்த்தாலும் என்னையே சொல்றது நல்லது இல்லைங்க. பாருங்க, இப்ப தேவையில்லாம நமக்குள்ள இப்ப சண்டை வருது பாத்தீங்களா? சீக்கிரமா பையனுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க.
சரி, அப்படின்னா சீக்கிரமா தரகர்கிட்ட சொல்லி நல்ல இடமா நம்ம பையனுக்கு பார்க்க சொல்றேன். ஆனா நீ எனக்கு வாக்கு கொடுக்கணும், வரப்போற மருமகளோட எந்த சண்டை சச்சரவும் இல்லாம நிம்மதியா இருப்பேன்னுட்டு.
அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ், அதாவது அவங்களோட பையனுக்கு சம்மந்தம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ராஜேஷை கூப்பிட்டு நிறைய இடத்துக்கு பொண்ணு பார்க்க போயிருந்தாங்க. ஆனா எந்த பொண்ணையும் ராஜேஷ்க்கு சரியா பிடிக்கல.
சில பேர் வீட்டில் கௌசல்யா பத்தி கேள்விப்பட்டு ராஜேஷை வேண்டானே சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரகுராம் என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு ஏழை வீட்டு பொண்ணான கீர்த்தியோட வீட்டுக்கு போய் அந்த பொண்ணை பொண்ணு கேட்டாரு அவர் பையனுக்காக ரகுராம். கீர்த்தியோட அப்பா ஏழைன்றதுனால நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ண இவ்வளோ பெரிய இடம் வந்திருக்கேன்றதுக்காக சரின்னு சொன்னாரு. இந்த சந்தோஷமான செய்தியோட ரகுராம் வீட்டுக்கு வந்து,
கௌசல்யா, நம்ம ராஜேஷ்காக ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன். அவ பேரு கீர்த்தி. ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா இருப்பா. ஆனா கீர்த்தியோட வீடு நம்ம அளவுக்கு வசதி இல்ல, ரொம்ப ஏழ்மையான குடும்பம். கல்யாண செலவு எல்லாமே நம்ம தான் பண்ற மாதிரி இருக்கும். கீர்த்தியோட போட்டோவை ராஜேஷ் கிட்ட காமிச்சேன். ராஜேஷ்க்கும் கீர்த்திய பிடிச்சிருக்கு. நீ என்ன சொல்ற கீர்த்தி?
என்னது, இந்த மாதிரி கல்யாணம் பண்ற அளவுக்கு கூட வசதி இல்லாத வீட்ல இருந்து பொண்ணுங்க எடுக்கிறீங்களா? என்னங்க நீங்க? நானா இருந்தா இந்த மாதிரி ஒரு பொண்ணை நம்ம பையனுக்கு எடுக்கவே மாட்டேன். நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணை பாத்திருக்க வேண்டியதானே. இதெல்லாம் எதுக்கு நீங்க இப்படி பண்றீங்க? நம்ம ரேஞ்சுக்கு ஏத்த மாதிரி கல்யாணம் பண்ணாதான் நமக்கு பெருமை. இப்படி வசதி இல்லாத வீட்ல இருந்து எடுத்தா நமக்கு எங்கெங்க பெருமை இருக்கும் சொல்லுங்க.
அடப்போ கௌசல்யா, நீ இப்படி இருந்தனா இந்த ஜென்மத்துல ராஜேஷ்க்கு கல்யாணமே நடக்காது போல இருக்கே. நீ ஏன் இப்படி இருக்க?
நீங்க இனிமேல் எந்த சம்பந்தமும் பார்க்க தேவையில்ல, நானே என் பையனுக்கு பொண்ணு பாக்குறேன் அப்படி சொல்லிட்டு கௌசல்யா அம்மா அவங்க பையன் ராஜேஷ்காக ஒரு பொண்ணு தேடி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களோட குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு யாருமே ராஜேஷ்க்கு பொண்ணு கொடுக்கல. வேற வழியே இல்லாததுனால கீர்த்தியே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்தாங்க. ரகுராம் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாரு, மனுஷங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாரு. நல்ல நாளா பார்த்து ராஜேஷ்க்கும் கீர்த்திக்கும் கல்யாணம் நடந்தது. கீர்த்தி அவங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா. கௌசல்யா அம்மா கீர்த்தி கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க. என்ன செய்யணும் ஏது சொல்லணும் அப்படின்றத கூட கீர்த்திக்கு அவங்க சொல்லி தரவே இல்லை. கீர்த்திக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ரகுராம் கௌசல்யா கிட்ட போய் பேசினாரு. இப்படி சொன்னாரு.
என்ன கௌசல்யா, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். கீர்த்தி நம்ம வீட்டுக்கு புது மருமக இப்பதான் வந்திருக்கா. அவகிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற. அவளுக்கு சரியா சாப்பாடு கூட நீ போட மாட்டேங்கிற. அவளுக்கு எது எது எங்க எங்க இருக்குன்னு சொன்னா அவளாத சமைப்பால, அதையும் சொல்லல. பாவம் அந்த பொண்ணு, நம்மள நம்பிதானே இந்த குடும்பத்துக்கு வந்திருக்கா. இதனால கீர்த்திக்கும் ராஜேஷ்க்கும் பிரச்சனை வந்து அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பையன் அப்புறம் வீட்டை விட்டே போயிடுவான். அதுக்கப்புறம் புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்ல. சின்ன பசங்க, நம்ம தான் அவங்களுக்கு உதாரணமா இருக்கணும், எப்படி இருக்கணும்னுட்டு. நீ ஏன் அவளை இப்படி நடத்துனீன்னா எப்படி? அந்த பொண்ணு நம்மள நம்பிதானே இங்க வந்துச்சு.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னாலெல்லாம் மாறிலாம் நடக்க முடியாதுங்க. இங்க பாருங்க, நான் ஏதோ நீங்க சொன்னீங்கன்னு தான் கீர்த்திய ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி தரத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனா இப்படியெல்லாம் நடக்கும்னு நானும் நினைக்கல. எனக்கு ஒன்றும் அந்த பொண்ணு மேல பெரிய இதெல்லாம் இல்லை, வசதியும் இல்லாத பொண்ணு. என்னாலெல்லாம் அவளுக்காக என்னை மாத்திக்க முடியாது. என் இஷ்டப்படி தான் நான் இருப்பேன். அவ வேணா என் இஷ்டப்படி மாத்திக்கிட்டோம். எனக்கெல்லாம் போயிட்டு அவளை கவனிக்கிறது சொல்லித்தரது இதெல்லாம் என்னால் முடியாதுங்க. என்னால் இப்படி தான் இருக்க முடியும். நான் மாற மாட்டேன். உங்களுக்கு தான் என்னை பற்றி தெரியும்ல. சொல்லிக்கோங்க அவங்கக்கிட்ட என்னால மாற முடியாதுன்னுட்டு.
அதுக்கப்புறம் ரகுராம் எதுவும் பேசாம அங்கிருந்து போயிட்டாரு. கௌசல்யா அம்மா மாறவே இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. கீர்த்தி மொத்த வீட்டோட பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு அவளே எல்லா வேலையும் செஞ்சா. கீர்த்திக்கும் ராஜேஷ்க்கும் மழை காலத்துல கல்யாணம் ஆனதுனால இன்னும் அதிகமான மழை காலம் தான் வந்தது. தினமும் மழை பெய்ய ஆரம்பிச்சுது அந்த ஊர்ல. காலையிலே கிளம்பி போயிடுவாங்க ரகுராமும் ராஜேஷும் வேலைக்கு. கீர்த்தி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருப்பா இந்த வீட்டுல. வேலையெல்லாம் செஞ்சு அப்பதான் ரெஸ்ட் எடுக்கலான்னு போகும்போது கௌசல்யா கீர்த்தி கிட்ட வந்து வீடு துடைக்க சொன்னாங்க. கீர்த்தி, என்னத்த வீடை தொடச்சிருக்க? எப்படி இருக்கு பாருது ஊசா. இதுதான் நீ தொடச்ச லட்சணமா? போ, போய் தண்ணி எடுத்துட்டு வந்து மாப்பு போட்டு மறுபடியும் வீடு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணு. ஒரு தூசு கூட வீட்டுல இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? மாமியார் அப்படி சொன்னதும் கீர்த்தி மறு பேச்சு பேசவே இல்லை. வேற வழி இல்லை, இவங்க சொல்ற எல்லாத்தையும் செஞ்சுதான் ஆகணும்னு மறுபடியும் வீடை துடைக்க ஆரம்பிச்சா. ஆனா 2 பக்கெட் ஃபுல்லா துணி துவைக்கவும் வச்சாங்க கௌசல்யா அம்மா. அப்பதான் அலசி போய் ரொம்ப சோர்ந்து போய் வந்தா கீர்த்தி. துணி எல்லாம் தண்ணியில இருந்தது. அதெல்லாம் ஊற வச்சு துவைச்சு அதுக்குள்ள அவளுக்கு சளியே பிடிச்சிருச்சு. இந்த மழை காலத்துல தண்ணியில கை வச்சு வேலை செஞ்சதுனால. அடுத்த ராத்திரி வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்ததை பார்த்தாரு ராஜேஷ்.
என்ன கீர்த்தி, இவ்ளோ நேரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க வீட்ல? இவ்ளோ நேரம் நீ செய்யணுமா என்ன? நீ கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப ரெஸ்ட் எடுத்துக்க வேண்டியதானே? ஏன் இவ்ளோ நேரம் வேலை செய்யற?
கீர்த்தி இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வேலை செய்யறது ராஜேஷ்க்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவளை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பாவமா இருந்தது ராஜேஷ்க்கு. கீர்த்தியும் ராஜேஷ்காக எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தா. ஒரு நாள் ராஜேஷ்க்கு கோவம் வந்து அவங்க அம்மா பண்ற அநியாயத்தை அவங்க அப்பா கிட்ட போய் சொன்னாரு. கீர்த்தி அவங்க அம்மாவால கஷ்டப்படுற விஷயத்த சொன்னாரு ராஜேஷ்.
இங்க பாருடா, நாங்க எங்களால முடிஞ்சதெல்லாம் செஞ்சுட்டோம். உங்க அம்மா மாறுற மாதிரி தெரியல. நான் ஒன்னு சொல்றேன், பேசாம நீ வீட்டை விட்டு வெளியே போறேன்னுட்டு ஒரு டிராமா ஆடு. அவ யாருக்காக இல்லைனாலும் உனக்காக எல்லாத்தையும் மாத்திப்பா. உனக்காக உயிரையே கொடுப்பா உங்க அம்மா. உன் கையில தான் இருக்க அவளை மாத்துறது, சொல்லிட்டேன்.
அப்படின்னுட்டு உடனே ராஜேஷ் கௌசல்யா அம்மா கிட்ட போய் நாங்கள் வேற வீட்டுக்கு போகிறோம், தனி குடித்தனம் போகிறோன்னுட்டு சொன்னார். அப்போ கௌசல்யா எதுக்கு இந்த மாதிரிலாம் முடிவெடுக்கிறீங்கன்னு கேட்டதும், நீ என்னோட மனைவியை பண்ணுற டார்ச்சர் அவளால் தாங்க முடியல, அவளையும் பாவம் தானேன்னுட்டு சொன்னார். அதை பார்த்ததும், ஐயோ வேண்டாண்டா, அந்த மாதிரி தனியாலாம் எங்களை விட்டுட்டு போயிடாத. எனக்குன்னு இருக்க ஒரே பையன் நீதான். உன்னை நான் அவ்வளோ அன்பா வளர்த்தேன். இன்னிலிருந்து கீர்த்தி எந்த வேலையும் செய்ய வேண்டாம், நானே செய்யறேன்டா. என்னை விட்டுட்டு போறேன்னு மட்டும் முடிவெடுக்காத, நீனா உயிர். அன்னிலிருந்து கௌசல்யா அம்மா கீர்த்திய நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. அது ஒரு அழகான ஊரு. அந்த அழகான ஊர்ல ராமையாவோட குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தது. இவங்க தாத்தா காலத்துல இருந்தே இவங்க பெரிய பணக்காரங்க. இவங்க வீட்டுல கனகம் ராஜ்யம்னு 2 வேலை செய்யறவங்க இருந்தாங்க. இவங்களுக்கு பணம் அதிகமா இருந்ததுனால எல்லா வேலையும் கனகமும் ராஜ்யமும் தான் பண்ணுவாங்க.
எல்லா வேலையும் கனகமும் ராஜ்யமும் பண்றதுனால இவங்க சரியான சோம்பேறிகளா ரெடி ஆனாங்க. ஒரு நாளைக்கு ராமையாவோட மனைவி பாக்கியம் வேலை செய்யறவங்க கிட்ட இப்படி கேட்டாங்க. கனகம், ராஜ்யம், என்ன ரொம்ப லேட்டா வந்திருக்கீங்க? என்னைக்கும் சீக்கிரமா வருவீங்களே, இவ்ளோ லேட்டா வந்தா வேலையெல்லாம் யாரு செய்யறதா? டீ கூட இன்னும் போடல, சீக்கிரமா எல்லா வேலையும் ஆரம்பிங்க, டீ போட்டு எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுங்க போங்க. இதை கேட்டோன்னே கனகம் ராஜ்யம் ரெண்டு பேரும் சேர்ந்து, அம்மா சரிங்கம்மா, இதை உடனே பண்ணி கொண்டு வந்துடும். உடனே கனகமும் ராஜ்யமும் ரெண்டு பேருக்கும் டீ போட்டு கொடுத்தாங்க. பாக்கியமோட குடும்பமே பெட் மேல உட்காந்து தான் டீ கொடுப்பாங்க. இதை பார்த்த கனகமும் ராஜ்யமும் இப்படி பேசிக்கிட்டாங்க. ஏன் ராஜ்யம் அக்கா, நம்ம எவ்வளோ பேர் வீட்டில் வேலை செஞ்சுருக்கோம், ஆனால் இப்படிப்பட்ட மகா சோம்பேறிங்களை நான் பார்த்ததே இல்லை. மணி 10 ஆக போது குளிக்காம அப்படியே இருக்காங்க. டீ கூட பெட்டு மேலதான் குடிப்பாங்களாம். அப்பப்பப்பா, இவங்க ராஜ்யம் இருக்கே, என்னன்னு சொல்றது இவங்களெல்லாம். செப்பல் போட்டுட்டு தான் வீட்டுக்குள்ளே நடப்பாங்களாம். பெட்டு மேல கூட செப்பல் போட்டுக்கிறாங்க பாத்தியா? இதெல்லாம் பணக்கார திமிருன்னு தான் சொல்லும். வீட்டில் லக்ஷ்மி தேவி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி சோம்பேறித்தனமா எந்திரிச்சு செப்பலை போட்டுக்கிட்டு நடந்தா லக்ஷ்மி தேவிக்கே இவங்க மேல கோவம் வரும். நமக்குன்னு வந்து சேர்ந்துக்க பாரு இந்த மாதிரி ஓனருங்கெல்லாம். ஆ என்னன்னு சொல்றது, பணம் இருக்கிறவங்க என்ன பண்ணாலும் தப்பு கிடையாது. பணம் இருக்கிறவங்க கெட்டதே பண்ணாலும் நல்லவங்களா தான் தெரிவாங்க. எல்லாம் அவங்க பணக்காரத்தினமும் பணமும் தான் முக்கியம். நம்மள மாதிரி ஏழைங்களுக்கெல்லாம் என்ன செஞ்சாலும் குறை கண்டுபிடிப்பாங்களே அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சாரதாமா அங்க வந்து, வெளியே பால்கனில என்னோட பிரஷ் இருக்கு, எடுத்துட்டு வா. உடனே கனகம் பிரஷ் எடுத்துட்டு போய் சாரதாமா கிட்ட கொடுத்தாங்க. கனகம், பிரஷ்ஷை கொண்டு வந்து கொடுத்தியே, பேஸ்ட் கொடுக்கணும் தெரியாது, பேஸ்ட்டை கொண்டு வந்து கொடு அப்படின்னு சத்தம் போட்டாங்க பாக்கியம். கனகம்க்கும் என்ன பண்றதுனே தெரியல. அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷையும் பேஸ்டையும் கொண்டு வந்து கனகம் அவங்க கிட்ட கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா, என்னாச்சு கனகம், ரொம்ப கோவமா இருக்கீங்க? சிச்சி, இந்த மாதிரி ஒரு வீடை நான் எங்கேயும் பார்த்ததில்ல. பேஸ்ட்டு கூட எடுத்துட்டு போக மாட்டாங்க. ப்ரஷ்ஷையும் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும், பேஸ்ட்டையும் எடுத்துட்டு வந்து கொடுக்கணுமா? எதுக்கு தான் இவங்கெல்லாம் இருக்காங்க உண்மையிலே? என்ன பண்றது, இவங்கெல்லாம் ரொம்ப பணக்காரங்க, பரம்பரை பணக்காரங்க வர. இவங்களுக்கெல்லாம் ஒவ்வொன்றும் எடுத்துட்டு போய் தங்க தட்டில் வச்சு தாங்குற மாதிரி தாங்கணும். அதுதானே நம்மள மாதிரி வேலை செய்கிறவங்களோட கடமையே. இதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வான்னுட்டு அவங்க வேலையை அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துக்கும் ரோபோ மாதிரி நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. இவங்கெல்லாம் வாழ்கிற வாழ்க்கைக்கு என்னதான் அர்த்தம்னே புரியலல. என்னவோ எனக்கெல்லாம் இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் பிடிக்காது. நம்ம வேலையை நம்ம பார்த்துக்காம நமக்குன்னு எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆள் வேணும். ஓரளவுக்கு செய்யலாம் தான், ஆனால் நம்மளே நம்மளை பார்த்துக்க தெரிலனா எப்படி? பணக்காரங்களுக்கு பங்களா இருக்கும், இது இருக்கும், அது இருக்கும், அறிவு இருக்காதுன்றது இவங்கள பார்த்தாலே தெரியுது. எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கைலாம் வேணாம். சாதாரணமான வாழ்க்கை இருந்தாலே சந்தோஷம்தான்.
கரெக்டா சொன்ன கணக்கம். என்னவோ சீக்கிரமா டிஃபன் எல்லாம் செஞ்சு வைக்கணும், இல்லைன்னா அம்மா வந்து திட்டுவாங்க. பாக்கியம் அம்மா அப்புறம் திட்ட ஆரம்பிச்சாங்கன்னா அவள்தான். ரெண்டு பேரும் சேர்ந்து கடகடன்னு டிஃபன் எல்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு கொண்டு போய் பெட்டிலே பரிமாறினாங்க. அங்க பாக்கியமும் ராஜாவும் உட்காந்து நிம்மதியா ஹாயா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கனகம்க்கும் ராஜ்யம்க்கும் பயங்கர கவலையா இருந்தது. இவங்க சாப்பிட்டு முடிச்சோன்னே குடிக்கிறதுக்கு தண்ணி கூட ராஜ்யமும் கனகமும் தான் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். இவங்க பண்ற அலப்பாறை எல்லாம் ரொம்ப அதிகமா இருந்தது. நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருந்தது. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. இவங்க பண்ற அலப்பாறையெல்லாம் பார்த்துட்டு ராஜ்யமும் கனகமும் வேலையிலேருந்து நின்றுட்டாங்க. பாக்கியம் என்ன பண்றதுனே தெரியாம தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வேற ஒருத்தவங்கள அதிகமான சம்பளத்துக்கு வேலைக்கு வச்சாங்க. ஆனா இவங்க பண்ற அந்த அலப்பாறையை பார்த்துட்டு அவங்களும் 2-3 நாளே வேலையிலேருந்து நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைன்ல ஃபுட் ஆர்டர் பண்ணி பெட் மேல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படி கொஞ்சம் நாட்கள் போனதுக்கு அப்புறமா பாக்கியம் அவங்க கணவர்கிட்ட, என்னங்க நம்மளோட பையனுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, சீக்கிரமா அவனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து சட்டம் போட்டுன்னு கல்யாணத்தை பண்ணி வைக்கணுங்க.
ஆமா பாக்கியம், நானே இந்த விஷயத்த பத்தி உன்கிட்ட பேசலான்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவனோட பொண்ணு ஸ்ரீஜாவை நம்ம சேகருக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும். ஸ்ரீஜா கிராமத்து பொண்ணுதான், ஆனா பார்க்க நல்லா அழகா இருப்பா. நல்ல குடும்பத்து பொண்ணு. எனக்கு என்னவோ நம்ம சேகருக்கு ஸ்ரீஜா சரியான ஜோடின்னு தோணுது. சீக்கிரமா சட்டுப்புட்டுன்னு பேசி முடிக்கணும்.
என்னங்க நீங்க நம்ம குடும்பத்துக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பாப்பீங்கன்னு தெரியாதா? ஸ்ரீஜாவை சின்ன வயசுல இருந்தே நம்மளும் பாத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்ரீஜா சேகருக்கு நல்ல ஜோடியா தான் இருப்பான்னு தோணுது. ஒரு தடவை சேகர் கிட்ட கேட்டு சம்பந்தம் வாங்கி ஸ்ரீஜா கிட்டயும் அவங்க அம்மா அப்பா கிட்டயும் வாங்கணும்.
நான் ஏற்கனவே சேகர் கிட்ட இதை பத்தி கேட்டுட்டேன். சேகருக்கு ஓகேன்ற மாதிரிதான் சொன்னான்.
ஆஹா, அப்பாவும் பையனும் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீஜாவோட அப்பா கிட்ட போய் பாக்கியமும் அவங்க கணவரும் பேசவும் எல்லாருக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இருந்தது. சேகருக்கும் ஸ்ரீஜாக்கும் ரொம்ப கிராண்டா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஸ்ரீஜா அந்த வீட்டுக்கு கல்யாணமாகி மருமகளா போனா. அங்க சேகரும் ஸ்ரீஜாவும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. ஸ்ரீஜா காலையில எந்திரிச்சு வீடை பெருக்கி கோலம் போட்டு காஃபி எல்லாம் ரெடி பண்ணி டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தா. ஆனா அப்போ கூட பாக்கியமும் உங்க கணவரும் தூங்கிட்டே இருந்தாங்க. ஸ்ரீஜா அவங்கள எழுப்ப உள்ள போனா. இவங்க தூங்குறத பார்த்துட்டு அவ மனசுக்குள்ள இப்படி நினைச்சா, என்ன இவங்க இவ்ளோ நேரம் தூங்கிட்டு இருக்காங்க, நான் குளிச்சு கோலம் போட்டு காஃபி போட்டு டிஃபனை கூட ரெடி பண்ணிட்டேன், இவ்ளோ நேரம் ஆகியும் எந்திரிக்காம இருக்காங்களே அப்படின்னு ஸ்ரீஜா நினைச்சிட்டு அவங்க கிட்ட போய், அத்தை மாமா எந்திரிங்க, இன்னுமா தூங்கிட்டு இருக்கீங்க? மாமா அத்தை நான் டிஃபன் எல்லாம் பண்ணிட்டேன், எந்திரிங்க, காஃபி கூட பண்ணிட்டேன், எந்திரிங்க, குளிச்சுட்டு வாங்க போங்க, நீங்க குளிச்சுட்டு வந்தோன்னே டிஃபன் சாப்பிடலாம் அப்படின்னு ஸ்ரீஜா எழுப்புனா. என்னம்மா ஸ்ரீஜா இவ்வளோ காலையிலே எதுக்கு வந்து எழுப்புற?
இவ்வளோ காலையில் எந்திரிச்சு எனக்கு பழக்கமே இல்லை. ஓ, உங்கள் கிராமத்துலலாம் எல்லாம் சீக்கிரமாக எந்திரிப்பீங்களோ? ராத்திரி கூட சீக்கிரமாக தூங்கிடுவீங்களே அப்படின்னு புலம்பிக்கிட்டே எந்திரிச்சாங்க பாக்கியம். அத்தை, காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு டைம்க்கு சாப்பிட்டாதான் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இப்படி ஒரு டைம்ல சாப்பிடாம நேரத்துக்கு இஷ்டத்துக்கு சாப்பிட்டா நம்ம ஆரோக்கியம் தானே பாழா போகும். உங்க நல்லதுக்கு தானே சீக்கிரமா நான் எழுப்புறேன். நம்மளோட ஆரோக்கியத்தை நம்ம தான் அத்தை பார்த்துக்கணும். என்னம்மா ஸ்ரீஜா, இந்த மாதிரி காலையிலே எழுப்பி எங்களை தொந்தரவு பண்ற? வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு எங்களுக்கெல்லாம் பழக்கமே இல்லை. எதுக்கு நீ இந்த மாதிரி எங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ, நம்ம தானே நம்ம வீட்டு வேலையை பார்க்கணும். இப்போ வீட்டில் வேலை செய்கிறவங்களும் இல்லை, நான் தான் பார்க்கணும். நீங்களும் உதவி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்குமே தான் சொல்ல வரேன். என்னதான் பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் வீடை சுத்தமா வச்சுக்கிட்டாதான் லக்ஷ்மி தேவி கூடி இருப்பாங்க. தரித்திரம் மாதிரி வச்சிருந்தா எப்படி? வீடை பார்த்துதான் ஒருத்தவங்க வீட்டுக்கே போகணுமா வேணாமா நினைப்பாங்கன்னு பெரியவங்க சொல்லுவாங்களே. அதனால நம்ம வீடை நம்ம தான் அழகா வச்சுக்கணும். நம்ம தான் லக்ஷ்மி கடாட்சமா வச்சுக்கணும். என்ன, நான் உனக்கு பாக்குறதுக்கு தரித்திரம் மாதிரி இருக்கேனா? ஐயோ இல்ல, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல. நம்ம சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் பண்ணி முடிச்சோன்னா எவ்வளோ நல்லா இருக்கும் அந்த நாளே. நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன், அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். அதை தான் சொல்ல வரேன். இங்க பாரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ உனக்கு உன் இஷ்டப்படி இரு, நான் அதில் தலையிட மாட்டேன். ஆனா நான் என்ன பண்ணும் மற்றவங்க என்ன பண்ணும்னு சொல்ற வேலையெல்லாம் நீ வச்சுக்காத. எங்களை கண்ட்ரோல் பண்ணும்லாம் நீ நினைக்காத, புரிஞ்சுதா? ஐயோ அப்படிலாம் எதுவும் நினைக்கல. சரி, எனக்கு என்ன தோணுதோ நான் பண்றேன். நான் எதுவும் தலையிடல உங்களோட விஷயத்துல. ஏதோ உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, உங்ககிட்ட சொன்னேனே தவிர உங்களை வேலை செய்ய எதுவும் நான் பண்ணலையே அத்தை. சரி விடுங்க, மதியானத்துக்கு நான் என்ன பண்ணட்டும்? ஆமா தாயே, நீ லஞ்ச் செய்யணுன்ற அவசியம் எதுவும் இல்லை. ஃபுட்டை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டேன், அதுவே வரும். ஐயோ, எதுக்கு தான் ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணுறீங்க? ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா நம்மளோட உடம்புக்கு தான் கெடுதி. ஏன்னா அதெல்லாம் எப்பயோ அவங்க சமைச்சு வச்சுருப்பாங்கல்ல, அதனால நமக்கு தான் தேவையில்லாத பிரச்சனைலாம் வரும். நானே சமைக்கிறேன். நான் இது வரைக்கும் சமைச்சு எதையும் செஞ்சதில்லை, எனக்கு அதெல்லாம் பழக்கமும் இல்லை. உனக்கு வேணும்னா நீ சமைச்சு லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணு, என்ன கூப்பிடாத. சரிங்க அத்தா, நானே போய் சமைக்கிறேன் அப்படின்னு ஸ்ரீஜாவே மார்க்கெட்டுக்கு போய் தேவையான எல்லா காய்கறிகளையும் வாங்கிட்டு வந்து சமையல் செஞ்சா. எல்லாத்தையும் சூப்பராக சமைச்சு டைனிங் டேபிள் மேலே அரேஞ்ச் பண்ணியும் வச்சிருந்தா. எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டா ஸ்ரீஜா. அவ்வளோ நேரமா அவ எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருந்தோம் ரொம்ப நேரமா யாருமே வரல. அப்போ உடனே ஸ்ரீஜா ரூம்குள்ள போனா. அத்தை, மாமா ரெண்டு பேரும் வாங்க, நம்ம சீக்கிரமா போய் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடலாம். அவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், யாருமே வரலையே. ரொம்ப நேரம் கூப்பிட்டேன். ஆமாடி ஸ்ரீஜா, எங்களுக்கெல்லாம் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்ற பழக்கமே இல்லை. நீ எல்லா சாப்பாடையும் எடுத்துட்டு வந்து பெட்டு மேலே வை, இங்கே உட்காந்து சாப்பிட்றோம் நாங்கள்.
ஐயோ, பெட்டு மேல உட்காந்து சாப்பிடுவீங்களா? என்னத்த பழக்கம் இதெல்லாம்? டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிடுங்க, இல்லை தரையில் சப்பலாங்கால் போட்டு உட்காந்து சாப்பிடுங்க. அது என்ன தூங்குற இடத்துல தட்டெல்லாம் வச்சு சாப்பிட்ற பழக்கம்? இதெல்லாம் கொஞ்சம் கூட ஆரோக்கியத்துக்கு நல்லதே இல்லை, வீட்டுக்கும் நல்லது இல்லத்தா. வந்து டைனிங் டேபிள் அழகா உட்காந்து சாப்பிடுங்களேன், எவ்வளோ நீட்டா இருக்கும் பாருங்க. எதுக்கு பெட் மேல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணும்? நம்ம இங்கேயே தூங்குறோம், ஜெர்ம்ஸ் தான் வரும்.
இங்க பாருமா, நாங்க பட்னி இருந்தாலும் இருப்போமே தவிர டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டதா இது வரைக்கும் சரித்திரமே இல்லை. எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க வை.
அப்படின்னுட்டு எல்லாரும் சொல்லவும் ஸ்ரீஜாக்கு என்ன பண்றதுனே தெரியல. இதெல்லாம் அவளுக்கு ரொம்ப புதுசா இருந்தது. என்னடா இவங்க இப்படி ஒரு குடும்பமா இருக்காங்களேன்னு நினைச்சு வருத்தப்பட்டா. வேற வழி இல்லாம எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்களுக்கு பெட்டிலே பரிமாறினா ஸ்ரீஜா. ஆனா ஸ்ரீஜா மட்டும் பெட்ல உட்காந்து சாப்பிடல, அங்கிருந்து வந்து கீழே உட்காந்து சாப்பிட்டா ஸ்ரீஜா. அவ மனசுக்குள்ள, ச்சே, என்ன இவங்க இப்படி இருக்காங்க, 3 வேளையும் பெட்டு மேல உட்காந்து சாப்பிட்றாங்க, ரொம்ப சொகுசா வாழ்ந்திருப்பாங்க போல இருக்கு. இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் கடவுள் தான் அறிவுரை கூறணும், புத்தி சொல்லணும். ஆ கடவுளே நீ பார்த்துக்கோப்பா. அப்படி இருந்தது ஸ்ரீஜாவோட வாழ்க்கை. தினமும் ஸ்ரீஜா கிச்சனில் போய் சமைப்பா. யாரும் டைனிங் டேபிளுக்கு கூட வந்து சாப்பிட மாட்டாங்க. பாக்கியமும் உங்க கணவரும் பெட் மேலே உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. வீடை நல்லா மாற்றணும்னு நினைச்சா போராடிக்கிட்டு இருக்கா ஸ்ரீஜா.